அப்பொழுது வேறொரு அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. சபையை குறித்த அடையாளத்தை எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? ஒன்றாவது வசனம் பெரிய அடையாளம்.
பெரிய அடையாளம்.
சத்துருவை குறித்த அடையாளம் அது ஒரு அடையாளம். ஆனா நம்ம எப்படி பார்ப்போம் தெரியுமா? அது பெரிய பாம்பு. சபையை குறித்த அடையாளம் அது பெரிய அடையாளம். சபை கிறிஸ்துவை தரித்திருக்கிறாள், பெரிய அடையாளம். உலகம் சபையின் கால் கீழே இருக்கிறது, பெரிய அடையாளம். இது வலு சர்ப்பம், வேற ஒரு அடையாளம். பாம்பு அங்கிறது உசு உசுங்குது. சரி, அவனையும் குறித்து எழுதுறேன். வேறொரு அடையாளம் காணப்பட்டது. 7 தலைகளும் 10 கொம்புகளும் தன் தலைகளின் மேல் 7 முடிகளை உடைய சிவப்பான பெரிய வலு சர்ப்பம் இருந்தது. அதன் வால் வானத்தின் நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பங்கை இழுத்து அவைகளை பூமியிலே விழத்தள்ளிட்டு. இந்த வான மண்டலத்தில் இருக்கிற ஆவி, வான மண்டலத்தில் தான் இந்த சர்ப்பம் இருக்கு. வான மண்டலத்தில் இருக்கிற பொல்லாத சேனை. எனவேதான் சில ஜெபங்களுக்காக நாம் போராட வேண்டி இருக்கும். சில காரியங்கள் பாருங்க, தானியேல் 9வது அதிகாரத்தில் எடுக்க வேண்டாம், நேரம் வேகமா போகுது. நான் இன்னும் செய்திக்குள்ள என்ட்ராகல, ஆனா இதை டச் பண்ணிட்டு உள்ள போக விரும்புறேன். ஆவியானவர் கடந்த வாரத்தில் இதுதான் மெடிடேட் பண்ண வச்சுட்டே இருந்தா, எனவே தான் நான் அதை டச் பண்ணி உங்க மத்தியில பேசிட்டு இருக்கிறேன். புரிந்து கொண்டு நான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு பேசுகிறேன். இந்த சரித்திரம் பேக்ரவுண்ட்லாம் ஒன்றும் தெரியாது எனக்கு. கர்த்தர் என்ன காட்டி தாராரோ அதை உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். சில ஜெபங்களுக்கு பாருங்க, நீ வேண்டிக் கொள்ளும் துவங்குறதுக்கு முன்னே கட்டளை பிறந்தது. யாருக்கு? தானியேலுக்கு. அதே தானியேல் 10வது அதிகாரத்தில் ஜெபம் பண்ணுவார். 21 நாள் கழிச்சு தான் பதில் வரும். ஆனா பதில் ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு, ஆனா பெர்ஷியா நாட்டின் அதிபதி 21 நாள் என் கூட போராடினான் இருக்கு. இந்த வானமண்டலத்தில் இருக்கிற ஆவி போராடிட்டே இருக்கும். அப்ப ஆன்சர் பதில் கொண்டு வர்ற தூதனுக்கு பேர் என்ன? கேப்ரியல். கேப்ரியலால அவனை வெட்ட முடியும். ஆனா கேப்ரியல் செய்ய மாட்டார். ஏன்னா அங்கிருந்து கட்டளை வரல. இந்த தூதர்கள் நம்மள மாதிரி கிடையாது. நம்ம என்ன எள்ளுன்னா எண்ணெய் அணைப்போம், அவங்க எள்ளுன்னா எள்ளு தான் அணைப்பாங்க. நம்ம எள்ளு, அவங்க எள்ளுன்னா நாங்க எண்ணெய் அணைப்போம். எதுக்கு மட்டும் எள்ளு தானே கேட்டாங்க, முடியலைன்னா விட்டுரு. ஆமே. தூதர்கள் அப்படி கிடையாது. கேப்ரியலுக்கு தூது கொண்டு கொடுக்கிற நியூஸா இது வேலையா? அந்த கேப்ரியலால் அடிக்க முடியும். ஏன்னா விழுந்தவன் அல்லவா மற்றவன். கேப்ரியல் நிக்கிறவன் இல்ல, சமூகத்தில் நிற்கிற பிரதான தூதர்கள் ஒருவன் அல்ல. ஆனா பேசாம இருக்கிறார், வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. யார் வரணும் தெரியுமா? மீகாவேல் வரணும். மீகாவேலுக்கு தான் அந்த கமாண்ட். மீகாவேல் வந்து விரட்டினதுக்கு அப்புறம் தான் நேரா கீழே போறார். தானியேலே, நீ ஜெபம் பண்ண ஆரம்பித்ததுமே கட்டளை வந்துச்சு. ஆனா ஏன் 21 டேஸ் ஆச்சு தெரியுமா? அங்க போராடிட்டு இருந்தான், வெயிட் பண்ணிட்டு இருந்த கமாண்டுக்காக. எனவேதான் தேவ பிள்ளைகளே, சில தாமதங்கள், அதனாலதான் குறித்த காலத்துக்கு என்று தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. முடிவிலே அது விளங்கும், அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் நீ அதற்கு காத்திரு. சிவந்த சமுத்திரத்துக்கு முன்னே மோசே சும்மா இப்படி கையை நீட்டினார், அவ்வளவுதான், சமுத்திரம் பிளந்தது. ஆனா அமலேக்கியரை அடிக்கிறதுக்கு கையை உயர்த்தி வச்சுட்டே இருக்கணும்.
சில நேரத்தில் டவுன் ஆகும், சில நேரத்தில் சில ஜெபத்துக்கு உடனே பதில் வர மாதிரி தெரியாது. அக்னியை இறக்குறது எலியா ஆண்டவர் என்ன கேளும் என்ன கேளும் தான் மொத்தம் 40ல இருந்து 45 வேர்ட்ஸுக்குள்ள தான் சொல்லியிருப்பார். யாரு? எலியா. பெரிய ஜெபம்லாம் கிடையாது, சிம்பிளா ஜெபம் பண்ணி முடிப்பார். அக்னி இறங்கிட்டு. ஆனா மழை வர வைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பெண்ட் ஆகிறாரு, பாக்குறாரு இல்ல. ரெண்டாவது பெண்ட் ஆகிறாரு, பாக்குறாரு இல்ல. மூணாவது இப்படி 7 தடவை குனிந்து நிமிந்து குனிந்து நிமிந்து சில காரியங்களுக்காக போராட வேண்டி இருக்கும். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணு, ஜெபத்திலே விழித்திரு, ஜெபத்திலே தரித்திரு. ஒரு புறம் போராடி கொண்டிருக்க மறுபுறம் சத்ருவானவன் எழும்பி மூன்றில் ஒரு பங்கை தள்ளி போட்டது. அப்ப சிலரை சத்துரு தள்ளி போடுகிறான். யாரை சத்துரு தள்ளி போடுகிறான்? வேதம் 2 கூட்டத்தாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தானியேல் 11:32 வாசிக்க வேண்டாம். ஆமே, உடன்படிக்கைக்கு துரோகிகளா இருக்கிறவர்களை இச்சக பேச்சுகளினால் பேச்சினால் கள்ள மார்க்கத்தாராக்குவான். உடன்படிக்கைக்கு துரோகம் பண்றவங்க, கர்த்தர் ஒருவரே ஆராதிக்கும்படி ஒப்பு கொடுத்து வந்தவர்கள் அந்நிய தெய்வத்தை நாடி போகிறது. உடன்படிக்கைக்கு துரோகம் பண்றவங்க அவங்க எல்லாம் சத்துரு என்ன பண்ணுவான் தெரியுமா? விழத்தள்ளுவான். இன்னொரு கூட்டம் இருக்கிறது. 2 பேதுரு 2:14 உறுதி இல்லாத ஆத்துமாக்களை தந்திரமாய் பிடிப்பான். உறுதி இல்லாத ஆத்துமாக்கள், உறுதியே இருக்காது. அதனாலதான் சொல்றேன், நீங்க எத்தனை வருஷம் சர்ச்சுக்கு வந்தாலும் வசன பழக்கம் இல்லைன்னா சத்துரு பாழாக்குவதற்கு ரொம்ப டைம் ஆகுது. வசன பழக்கம், எல்லாரும் இந்த வார்த்தை சொல்லுங்க, வசன பழக்கம். ஆமே, வசன பழக்கம், வசனத்தோடு பழகணும். இல்ல நாங்கெல்லாம் சர்ச்சில் அப்படியே வரோம், ஓலை இருக்கும்போதே வரோம், அவங்க அப்போ இருக்கும்போதே வரோம். அப்போ இருக்கும்போது வந்தாலும் திராட்சரசம் இருக்கும்போது வந்தாலும் வசன பழக்கம் இல்லைன்னா உறுதி இல்லாத ஆத்மா. 3 வருஷம் கூட இருந்த சீஷர்களுக்கு ஒரு இரவு உறுதி இல்லாம ஓடினாங்கல்ல, இப்ப நம்ம எல்லாம் ஏமாத்துறோம். அதனாலதான் ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குன்றிட்டு. இது ஒரு புறம். இப்படி சத்துருவானவன் எழும்பி வேதம் என்ன சொல்கிறது? அவளுடைய பிள்ளையை, பிரசவ வேதனை படுகிற அந்த ஸ்திரீ பிள்ளை பெற்ற உடனே, 4வது வசனம் 12:4 வாசிங்க.
அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடும்படி அந்த வலு சர்ப்பம் அவளுக்கு முன்பாக நின்றது.
அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடும்படிக்கு. எனவே ஆத்தும ஆதாயம் செய்யற சபை மேல அப்படி எரிஞ்சிட்டு இருக்கும். ஆல்ரெடி 10 பேர் வந்துட்டாங்கல்ல, வச்சு கூட்டம் நடத்திட்டு போக வேண்டியதானே. எதுக்கு நீ லைவ் போடுற? எதுக்கு இன்னொரு ஆளுக்கு இந்த செய்தி போகணும்? எதுக்கு 4 பேருக்கு சுவிசேஷம் போறீங்க? எதுக்கு சொல்ல போறீங்க? எதுக்கு டிராக்டர் கொடுக்குறீங்க? ஆத்தும ஆதாயம் செய்கிற சபை மேல சத்துருவானவன் அப்படி எரிஞ்சிட்டு இருப்பான். எல்லாம் எனவேதான் சொல்லப்பட்டிருக்கிறது, அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடும்படிக்கு அந்த வலு சர்ப்பம் அவளுக்கு முன்பாக நின்றது. இப்படி நிற்கும் போதும், ஆமே, 5வது வசனம், சகல ஜாதிகளையும் இரும்பு கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளையை அவள் பெற்றாள். அவளுடைய பிள்ளை தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்திடத்திற்கும் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதுதான் ஆத்தும ஆதாயம், பரலோகத்தில் சேர்க்கப்பட்ட கூட்டம். ஒரு பாவி மனம் திரும்பும் போது பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். அவருடைய பெயர் ஜீவ புஸ்தகத்திலே.
இப்படி இருக்கையில் தான் சத்துருவானவனுக்கு தாங்க முடியல. எனவேதான் அக்கினி நின்று தப்பு வைக்க. அதனாலதான் வேதம் சொல்கிறது, அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரம் போல இருப்பார்களாம். சபையே ஆத்தும ஆதாயம் செய்யுங்கள். எதுக்கு? பாம்பு வந்து கனவுல வர்றதுக்கா? ஆமே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆமே, அவன் விழுந்து போனவன், அவன் பற்களை கர்த்தர் தகர்த்து போட்டு விட்டார். ஹல்லேலூயா. அவன் தன்னுடைய இப்ப சைஸை மட்டும்தான் காட்டி பயமுறுத்திட்டு இருக்கிறான். உறுதி இல்லாதவங்க விழுந்துருவாங்க, உடன்படிக்கைக்கு துரோகம் பண்றவங்க விழுந்துருவாங்க. எனவேதான் காலேப் யோசுவாவை போல உத்தமமாய் அவரை பின்பற்றுகிறவர்களாய் நாம் வாழ்வது அவசியம். இப்பொழுது சபை என்ன செய்கிறது தெரியுமா? அடுத்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்திரீயானவள் வனாந்திரத்துக்கு ஓடி போனாள். வனாந்திரம் என்ன ஆண்டவரே? ஆத்தும ஆதாயம் செய்த என் வாழ்க்கை வனாந்திரமாப்பா. சுவிசேஷ ஊழியம் செய்த என் வாழ்க்கை வனாந்திரமாப்பா. வனாந்திரமே வாழ்க்கையானாலும் கர்த்தர் என் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே 1260 நாள் அளவு அங்கே அந்த நாட்களை விட்டுருங்க.
60 நாள் அவளை போஷிப்பதற்காக
அங்கே அவளை போஷிப்பதற்காக தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட இடம் அவளுக்கு உண்டா இருந்தது.
போஷி தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட இடம் அவளுக்கு உண்டாக.
ஆமென். ஹல்லேலூயா. நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள்.